2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact 9003455554. இசையமைப்பாளர் தான் பாடிய ஒரு பாடலை மாற்றி பதிவு செய்துவிட்டார் என்று கூறி நடிகை பானுமதி படப்பிடிப்பை பாதியில நிறுத்திட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா என்ன நடந்தது என்பது குறித்து AVM M Kumaran ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க தான் பானுமதி அம்மா. உண்மை என்ன என்று தெரியாமல் இசையமைப்பாளருடன் சண்டை போட்டதால் படப்பிடிப்பு சிறிது நேரம் தடைப்பட்டது என்று AVM Kumaran ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. தமிழ்ல பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகை பானுமதி நடிப்புல கடந்த 1962ஆம் ஆண்டு வெளியான படம் தான் அன்னை. அந்த படத்துல சவுகார் ஜானகியின் கணவர் இறந்துவிட பானுமதி அவருடைய மகனை ராமேஸ்வரத்திற்கு அழைத்து சென்று திதி கொடுக்க செய்வார். இதற்காக ரயில்ல சென்று கொண்டிருக்கும் போது பானுமதியின் மனசாட்சி பாடுவது போன்ற ஒரு பாடல்தான் அன்னை என்பவள் நீதானா என்ற பாடல். கண்ணதாசன் இந்த பாடலை எழுத பானுமதியை இந்த பாடலை பாடியிருக்காங்க. கம்போசிங் செய்யும் போது இடையில பானுமதி இசையமைப்பாளர்கிட்ட பல பரிந்துரைகளை சொல்லியிருக்காங்க. பானுமதி சொல்வதுக்கெல்லாம் தலையை ஆட்டிட்டு இறுதியில தனது இசை என்னவோ அதையே சுதர்சன் கொடுத்திருக்காரு. இந்த பாடல் படப்பிடிப்பு நடந்தபோது பாதியில நிறுத்திய பானுமதி, நான் பாடியதை மாற்றி இருக்கீங்க, சுதர்சனை கூப்பிடுங்க என்று சொல்ல, சுதர்சன் வந்து எதையும் மாற்றலமா, நீங்க பாடிய மற்றொரு ட்ராக்கை கட் செய்து இதுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் நம்பவே இல்லையாம் பானுமதி. ரெக்கார்டிங் தியேட்டருக்கு போய் பார்த்திருக்காங்க. அப்போ அவர் பாடிய இரு ட்ராக்குகளும் பிளே செய்யப்பட்ட போதுதான் உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா தனது தவற உணர்ந்து பானுமதி சுதர்சன் கிட்ட, மாஸ்டர் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பாடியதை நன்றாக மாற்றி இருக்கிறீர்கள் என்று மன்னிப்பு கேட்டுவிட்டு அதன் பிறகு படப்பிடிப்புக்கு போயிருக்காங்க. இந்த தகவலை AVM Kumaran நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.